Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23/1/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு karunya ப்ளஸ்னுடைய ரிசல்ட், சரிங்களா? நாளைக்கு karunya ப்ளஸில் ஆல் போர்டு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, பட் என்னமா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்னமா நம்பர்கள் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேசிக்காக என்ன சொல்கிறோம் அப்படின்னா karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பேசிக்காக கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா 107ங்கிற நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 270, சரிங்க. அதே மாதிரி 557ங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 570, சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதெல்லாம் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்க. இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 48 727 570 இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக போன வாரத்தில் என்ன அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பரை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி மறுபடியும் நமக்கு ஏதாவது ஒரு சில நம்பர்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் பி போர்டுலையும் சரி சி போர்டுலையும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 7 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் 18. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 6, சி போர்டில் 23. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் வந்து 3. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. 3 போர்டுமே உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, பெண்டிங் நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏழாம் நம்பரை இப்போ நம்ம வந்து 1ஆம் நம்பர் கணக்கு எடுத்துக்கிட்டாலும் 1ஆம் நம்பரில் வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் கணக்கு எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரில் ஒரு போர்டு 23 நாள் பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. மூணு போர்டுமே 23, 10, 11ங்கிற அந்த 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 20, சி போர்டில் 4. அப்போ இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். அப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 5 5 6 ட்ரால ஒரு மாதத்துக்கு உள்ள எல்லா நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இப்போ வந்து பாருங்கள் 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 17. அப்போ இதுலேயும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, 8, சி போர்டில் வந்து உங்களுக்கு 2. அப்போ இதுலேயும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். அதே தான் ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, ஜி சி போர்டில் வந்து 17 12 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து 16, சி போர்டில் 9. அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். நாளையோட சேர்த்த இதுவும் நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதில் பெண்டிங்கே இல்லாத நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங்கில் இல்லாமல் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் karunya ப்ளஸில் ஆல்மோஸ்ட் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்போடு இருக்கலாம். அதே மாதிரி நமக்கு இந்த 2 போர்டு பெண்டிங்கு 3 போர்டு பெண்டிங்லாம் நம்ம கண்டிப்பாக நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துங்க, வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்னமா நம்பர்கள் அப்படின்னு தெளிவாக சொல்லுவேன். இதில் வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்கள் சாய்ஸ். ஏன்னா நமக்கு மூணாம் நம்பரோட எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எட்டாம் நம்பர் கொண்டு வரும். ஏன்னா இது வந்து மூணாம் நம்பர் வந்து இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். ஆனால் அது போக ப்ளஸ் ரொம்ப நாளாக 13 16 அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் பேஸாக தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். அதனால தான் நம்ம எட்டாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள் மெயினாக. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது? மேக்ஸிமம் வந்து அக்ஷய இது karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர் கொண்டு வராங்க, பெண்டிங் நம்பர் பேஸ்டாக கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு 570ன்னு அடிச்சிருந்தாங்களா, அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்களும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரும். அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 107ன்னு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, 07ன்னு இருக்குது. அதே மாதிரி அந்த 7 நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 270 270 7 நம்பர் இருக்குது, 557 7 நம்பர் இருக்குது. அப்போ 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் 7 நம்பர் உங்கள் கணக்கில் இருந்தால் எடுங்க. எனக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்த மாதிரியே நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதில் வந்து நமக்கு இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது, உங்கள் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் பவர் போர்டு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் விளையாடினா கூட 7 நம்பராக திரும்ப வந்துடும். ஏன்னா 7 நம்பர் பொறுத்த வரைக்கும் 3 போர்டு 3லேயுமே வந்து நமக்கு 7 நம்பர் பேஸை வச்சிருக்கு. பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங், சி போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி வாழலாம். அதே மாதிரி 9 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 9, சி அதே கணக்கு தான். நாலு போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் பேசிக்காக கிடச்சதுனால தான் கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2 7 0 அடிச்சிட்டாங்க இல்லையா? அப்போ இதுக்கு நமக்கு ஒரு 2ஆம் நம்பர் 8 3ஆம் நம்பர் கிடைக்கிறதுக்கு பதிலாக 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கிடைக்கிறதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் என்னுடைய கணக்கில் காமிக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு அப்படி தான் 7ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 7க்கு 0க்கு 8ன்னு வரலாம், இல்லை 2க்கு 8ன்னு வரலாம். அது மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா யாராவது இருந்தால் எடுங்க. ஏன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 போர்டு பெண்டிங்கும் போது கண்டிப்பாக நிப்பாட்ட மாட்டாங்க, எடுத்துருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தகுந்த மாதிரி இப்படி வந்திருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 624, 248, 482, அதே மாதிரி 462, 826, அதே மாதிரி 462, அதே மாதிரி 864, 262, அதே மாதிரி 866, 26, அதே மாதிரி 846, அதே மாதிரி உங்களுக்கு 284. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு தெரியல. பட் பாருங்கள், எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் கொண்டு வரேன். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இது வந்து இதே பேஸில் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்களும் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரியர் இப்போ நான் karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் karunya ப்ளஸில் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் தான் ஆடுவாங்க. பட் அந்த மாதிரி ஒரு சில நம்பர்கள் ஆடினாலும் கூட நமக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறது அதே தான் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. 6 9ன்னு கொடுத்துருக்கோம், 2 8ன்னு கொடுத்துருக்கோம், 4 7ன்னு கொடுத்துருக்கோம். 7 நம்பர் சி போர்டில் வச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? சி போர்டில் எதனால் கொடுக்குறோம் அப்படின்னா 7 4 2 நம்பர் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பரில் வந்து 547 7 நம்பர் இருக்கா? அதே மாதிரி உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு 107ங்கிற நம்பர் இருக்கா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 557 ட்ரா நம்பரு, 277 7 நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி மெத்தட்லையும் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்கள் கணக்கு செட் ஆகுதுன்னு எடுங்க. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது ஓப்பனாக சொல்லிடுறேன். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி இல்லை சி போர்டு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 62 40 24 48 82 68 86 24 42 86 40 84 46 62 82 26, அதே மாதிரி 42 48 64 86. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு நம்ம மேட்சிங்கான ஒரு நம்பரை தான் கொடுத்துருக்கோம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக்காக அதில் செட் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல எனக்கு, பார்க்கலாம். சரிங்க, எனக்கு இதில் 270 70க்கான மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகலாம். எனக்கு வந்து இந்த சி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் 2 நம்பர், 1 7 அல்லது 4, இதுக்குள்ளே யாராவது போர்டு கட்டுறதா கட்டுங்க. ஏன்னா 2 நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பேட்டர்ன் வைஸாக நீங்கள் சாரி இங்கே பாருங்கள், பேட்டர்ன் வைஸாக பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்லேருந்து நமக்கு கிடச்ச நம்பர் என்னென்னு கிடச்சதுன்னா அங்கே பாருங்கள், 4 நம்பர் இங்கே வச்சுன்னா 904, 904 இங்கே ஏற்கனவே இருக்கா? ஏற்கனவே நிறைய டைம் நமக்கு 904ங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆனதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி வந்துருச்சுன்னா கூட 904 அப்படின்னு மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அது மாதிரி எடுத்துங்க. அப்படி இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இந்த மெத்தடை பயன்படுத்தி, அதாவது நம்ம draw number trial number old ரிசல்ட்டை பயன்படுத்தி, அதாவது 407 107, 270, 557, அதே மாதிரி 570. இதில் 3 4 7 நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறாங்கன்னா 7 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம 7 நம்பர் 4 நம்பர் இதுக்குள்ளே பேட்டர்ன் வைஸாக பார்த்தோன்னா உங்களுக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுது. அது போக நமக்கு ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் பேஸாக நம்ம 7 நம்பர் செட் ஆகுது. அப்போ நீங்கள் இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போடலாம். ஆல் போர்டு நீங்கள் போகிறதா இருந்தால் ஆல் போர்டில் நீங்கள் என்ன சொல்லலாம், 7 நம்பரு 4ஆம் நம்பர் 7 நம்பர் ரெண்டு நம்பரையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த மெத்தடுக்கு நம்ம வந்துடலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்தது. இப்போ நமக்கு இன்றைக்கி 270 இது அடிச்சிட்டாங்க. இதுக்கு நான் என்ன எதிர்பார்க்குறேன், 2க்கு 4, 7க்கு 4, 0க்கு 4. அதே மாதிரி 7 நம்பர் வருதா, 7 நம்பர் வந்தால் நீங்கள் எடுங்க. நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், 7 நம்பர் வந்தால் எடுங்க. எனக்கு 2ஆம் நம்பர் காமிச்சிருக்கு, உங்களுக்கு 7ஆம் நம்பர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கங்க, வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டும் இருக்குது இல்லைன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்க்கலாம். வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் நமக்கு அதே கணக்கு தான். 2க்கு 8, 7க்கு 8, 0க்கு 8, அதே மெத்தடு. அதே மாதிரி 6ஆம் நம்பர் 6, 2க்கு 6, 7க்கு 6, 0க்கு 6, இதே மெத்தடு தான் நம்ம கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதே மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.